Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளைக்கு அபியோட பிறந்த நாள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ anu எல்லாருக்கும் மத்தியிலுமே சொல்லிட்டாங்க. இப்ப raghav வந்து அபியோட பிறந்த நாளுக்காக என்ன செய்ய போறாரு அப்படின்னு தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மட்டும் இல்லைங்க, சீரியல்ல abi கூட வந்து பாத்தீங்கன்னா காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஏதாச்சும் ஏந்திரிச்சு நமக்கு விஷ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி abi ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா raghav நல்லா தூங்குறாரு, ஏந்திரிக்கவே இல்லை. மாறா அபியோட அப்பா அம்மா தான் ஃபோன் பண்ணி நம்ம அபிக்கு விஷ் பண்றாங்க. மறுநாள் காலையில ஏந்திரிச்சு கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்றாங்க. abi கூட கேக்கை வெட்டி ஊட்டி விடலாம் போறாங்க. ஆனா raghav இருந்துகிட்டு வாங்கிக்காம அந்த கேக்கை கையால தான் வாங்கி சாப்பிடுறாரு. அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு போறாரு. ஆனா அது வரைக்குமே raghav வந்து அபிக்கு எதுவுமே விஷ் கூட பண்ணவே இல்லை. இதனால அபிக்கு பயங்கரமா கடுப்பா இருக்கு. ஒரு பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க முரளி வேறையா ஒரு புடவைய வாங்கி சுந்தரி கிட்ட கொடுத்து இந்த புடவையை எப்படியாச்சும் நாளைக்கு அபியை கட்ட வைக்கணும் அப்படின்னு வேறையா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ abi கட்டுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ raghav கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் அபிக்கு பண்ணதான் போறாரு. அது என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.